நம்பிள்ளையிடம் அவருடைய இருப்பை பற்றி கூறினார். இதை கேட்டவுடன் நம்பிள்ளை வடக்கு திருவீதி பிள்ளையையும் அவளுடைய பாரியாளையும் கூப்பிட்டு தன்னுடைய கிருபையினால் அவர்களை கடாட்சித்து வடக்கு திருவீதி பிள்ளையை பாரியாளுடன் ஏகாந்தத்தில் இருக்குமாறு நியமித்தார். ஆச்சாரிய நியமனத்தின்படி நடந்ததால் அவர்கள் இருவரும் ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தார்கள். நம்பிள்ளையுடைய கிருபா கடாட்சத்தால் பிறந்ததால் வடக்கு திருவீதி பிள்ளை அந்த குழந்தைக்கு பிள்ளை லோகாச்சாரியன் என்ற திருநாமத்தை சூட்டினார். இதை கேட்டவுடன் நம்பிள்ளை அழகிய மணவாளன் என்ற திருநாமத்தை சூட்ட வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டதாக கூறினார். இதை கேட்ட நம்பெருமாள் வடக்கு திருவீதி பிள்ளையை கடாட்சிக்க அவர்கள் இருவரும் மற்றொரு குழந்தையை ஈன்றெடுத்தார்கள். அழகிய மணவாளனுடைய கிருபா கடாட்சத்தால் பிறந்ததால் அந்த குழந்தைக்கு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்ற திருநாமத்தை சூட்டினார்கள். இப்படித்தான் வடக்கு திருவீதி பிள்ளை 2 ரத்தினங்களை நமது சம்பிரதாயத்திற்கு கொடுத்தார்.